நம்ம வந்து மனோபலம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நமக்கு எந்த குறைபாடும் சரி, எந்த துயரமும் சரி, நமக்கு ச துயரமும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது. ஒவ்வொரு செகண்டும் நிகழ்காலமாக இருக்கிறப்ப, நிகழ்காலன்றது ஒரு செகண்டாக தான் இருக்குது. அந்த செகண்டை நீங்கள் நல்லா அழகாக நீங்கள் அனுபவித்து வாழ்ந்தீங்கனாலே ஃப்யூச்சர் ப்ரெசன்ட் எல்லாமே நல்லா சந்தோஷமாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற Guru Pearchi எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கு தரும் அப்படின்றத பார்ப்போம். முத ஏன் இந்த இவ்வளோ முக்கியத்துவம் தரோம் அப்படின்னம்னாக்கா, குருவை பொறுத்த வரைக்கும் சுப தன்மைகள் அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்பும், சனியை பொறுத்த வரைக்கும் பயத்தன்மைகளை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். சுபத்தன்மைகள் பயத்தன்மைகள்ன்றது, பயன்றது என்னன்னாக்கா அதிகபட்சம் சனி பெயர்ச்சினாலே அரண்டவனுக்கெல்லாம் இருண்டதெல்லாம் பேய் மாதிரி தான். நம்ம வந்து சனியும் சுபக்கோள் தான், அவரும் குருவும் பாப்பக்கோள் தான் அப்படியும் பார்க்கலாம். அது ஒரு கோள், அவ்வளோதான். ஆனால் அதோட எனர்ஜி அப்படின்றது மாறுபாடான தன்மைகளை, நம்மளுடைய வருத்தங்களை தர்றது அதிகமாகவும் சனி செய்கிறதும், நம்முடைய சந்தோஷங்களை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகளை Guru தரதுமாக நம்ம கருதுகிறோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் மாறுறப்ப, அதாவது மாறுறப்பனாக்கா ஐ மீன் முந்நூற்றறுபது டிகிரின்றது ஒரு வட்டப்பாதை, அதாவது ஒரு ஸ்பேஸோட ஒரு நம்மளுடைய கண் வந்து சுற்றி வந்தால் முந்நூற்றறுபது டிகிரி மட்டும்தான் பார்க்க முடியும். அதில் ஒரு டிகிரி கம்மியாகவோ ஒரு டிகிரி கூடவோ நம்முடைய கண்களால் பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் வானவெளியும் முந்நூற்றறுபதாக நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். அதில் பன்னெண்டு ராசியாக பிரிக்கிறப்ப முப்பது முப்பது டிகிரியாக முப்பது இன்ட்டு பன்னெண்டு சேர்த்தோம்னாக்கா உங்களுக்கு முந்நூற்றறுபது வந்துடும். அதனால தான் நம்ம வருடத்திற்கு கூட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்னு வச்சுருக்கோம். ஒரு தோராயமான அந்த அஞ்சு நாள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது முந்நூற்றறுபத்தஞ்சே கால் நாள் ஒரு ஆண்டுன்றோம். அது ஒரு ராசியோட சுற்றுப்பாதை அப்படின்னு வச்சுருக்கோம். அதெல்லாம் ஜென்ரலாக நீங்கள் பேசிக்கான ஒரு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இப்போ அஸ்ட்ராலஜின்றதை விட ஃபிசிக்ஸ் ரீதியாக, அஸ்ட்ரானமி ரீதியாக இந்த பிளானட்ஸோட பொசிஷன் எப்படி, அதோட வைப்ரேஷன் எப்படி, அதோட நேச்சர் தன்மை எப்படி, அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம வந்து இது வந்து ஒரு சயின்ஸாக பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய, மன ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு கெமிஸ்ட்ரியாக தெரியும். இது வந்து ஒரு பியூர் சயின்ஸாகவே நம்ம கன்சிடர் பண்ண முடியும். பட் இது எதையுமே ப்ரூவ் பண்ண முடியாதுன்றதுனால, ப்ரூவ் பண்ண முடியாதுனாக்கா இப்போ கடவுள் அப்படின்றது இருக்காரா இல்லையா அப்படின்னம்னாக்கா, இருக்காருன்னு சொல்கிறோம்னாக்கா மேஜரான பீப்புள்ஸ் அதை அப்படி இருக்காருன்னு சொல்கிறதுனால நானும் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இல்லைன்னு சொன்னோம்னாக்கா மேஜரான பீப்புள்ஸ் இருக்கிற இடத்துல நம்ம இப்போ இருக்காருன்னு சொன்னோம்னாக்கா நம்ம பைத்தியக்காரத்தனம் ஆகிடுவோம். அப்போ நம்ம அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு தான் வருவோம். ஏன்னாக்கா அது மேஜராக எப்போ மேஜராக ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டு பயணப்படுறாங்களோ அந்த இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னம்னாக்கா, சர்வைவல் பண்ணணும் அந்த இடத்துல அப்படின்னம்னாக்கா நம்ம அவங்கள ஒத்து போகிறது தான் பெஸ்ட்டு. அப்போ இந்த இடத்துல என்னென்னாக்கா ஒரு சயின்ஸாக பார்த்தீங்கன்னாக்கா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு அஸ்ட்ரானமி பேஸ்டு அஸ்ட்ராலஜி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னாக்கா இது வானியல் சார்ந்த ஒரு நுண்கலை தான்.
ஆனால் இதில் என்னன்னாக்கா நீங்கள் விசிபிளாக நீங்கள் பார்க்க முடியாது. எப்படி ஒரு காதல், காமம், பாசம், நேசம், அன்பு இதெல்லாம் உங்களால் விசிபிளாக பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனால் அதோட வைப்ரன்ஷன் மனோ ரீதியாக எவ்வளோ பெரிய தாக்கத்தை உருவாக்குது பார்த்தீங்களா? அது வந்து எவ்வளோ தன்மையில் நம்ம ஆழ்ந்து அதுக்குள்ளே டிப்ரெஸ் ஆகி அதாலே நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கம்ப்ரெஸ் பண்ணி ரொம்ப சப்ரஸ் ஆகிடுறோம். ஏன்னா ஒரு அருவமான ஒரு கோட்பாடு, அருவமான ஒரு கான்செப்ட்டு இந்த இவ்வளோ பெரிய உருவத்தை ஒரு நிலைகுலைய வைக்கிது பார்த்தீங்களா? ஒரு பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைய வைக்கிது பார்த்தீங்களா? அப்போ அந்த கான்செப்டுக்கு நம்ம வந்து கட்டுப்பட்டவங்களாக இருக்கோம். அதே போல் தான் இந்த பிளானட்டுக்கு பிளானட்டுக்குள்ளே இருக்கிற எனர்ஜிகள் அது வந்து அதுக்கு ஒரு கான்செப்டுகள், அது ஒரு தியரி. சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாயார், இது வந்து கான்செப்ட். அப்போ இதை வந்து மாற்றியும் போட முடியாது. சூரியன் வந்து தாய், சந்திரன் வந்து தந்தை அப்படின்லாம் மாற்றியும் போட முடியாது. அது ஒரு கான்செப்ட். இந்த தியரிக்குள்ளே நம்ம லாஜிக் வரப்போ இது எல்லாமே நீங்கள் வந்து சில விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் அப்படியே ஏற்றுக்காத பட்சத்தில் என்னன்னாக்கா அது உங்களுக்குள்ளே ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நம்ம அப்படியே ஏற்றுக்குவோம், ஆனால் அதை லாஜிக்கலான முறையில் அணுகுவோம். அப்போ ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எடுத்துக்கிறப்ப அது அக்செப்டபிலிட்டியாக இருக்கணும். அக்செப்டபிலிட்டி இருந்தால் மட்டும் தான். அதனால தான் சொல்லுவேன், ஜோதிடம் அப்படின்றது என்னென்னா உங்களால் ஏற்புமை தன்மை இருந்தால் மட்டும் பாருங்கள், இல்லைன்னா பார்க்காதீங்க. ஆமாம், குரு பெயர்ச்சி வந்தால் என்ன, சனி பெயர்ச்சி வந்தால் என்ன, நடக்கிறதா நடக்கும். இதெல்லாம் என்னென்னாக்கா அது ஒரு அவேர்னஸ் தான் நம்ம பார்க்கணுமோ ஒழிய அதை போய் அது வந்துடுறதுனால எல்லாமே பெருசாக மாறிடுறது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரியான பலாபலன்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தால் மட்டும்தான் எப்பயுமே அந்தந்த பருவத்தில் அந்தந்த விஷயங்கள் நடந்தால் தான் அது மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம். இப்போ பால பருவம், பள்ளிக்கூடத்துக்கு போகிற பருவம், அப்போ நீங்கள் படிக்கிறது தான் நல்ல விஷயம்னு நம்ம கருதுகிறோம். அந்த இடத்துல போய் கல்யாணத்தையோ அந்த விஷயத்தில் நீங்கள் வீடு உங்கள் பேரில் வீடு வாங்குறதோ அந்த பன்னெண்டு வயசு பத்து வயசில் போய் யோசிப்போமா? கிடையாது. அப்போ நல்லா படிக்கணும் படிக்கணும் ஏதோ ஒரு சம்திங், வேறு என்ன வேலை தர முடியும்? பன்னெண்டு வயசு பத்து வயசு ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு போய் வேறு என்னத்தை நீங்கள் பெருசாக வேலைக்கு போங்கன்னு சொல்லுவீங்களா? இல்லை வீடு வாங்குன்னு சொல்லுவாங்களா? இல்லை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுவீங்களா? கிடையாது. அதே இருபது டு முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கவங்கள என்ன பண்ணுவோம்? மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் உண்டான வாய்ப்புகள், இதை தான் நம்ம தேட சொல்லுவோம், தேடுவாங்க. வாழ்வாதாரமும். அதனால தான் இந்த தலைப்பே பார்த்திங்கனாக்கா தாரமும் வாழ்வாதாரமும் அப்படின்றத வச்சுருக்கேன். அப்போ இந்த ஒரு சர்டன் ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுவோம். ஜென்ரலாக நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் கொடுத்துருக்கோம். பட் இந்த டைம் ஆஃப் பீரியடில் இந்த சர்டன் ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு, அதாவது டுவெண்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. அதாவது ஒரு சென்சிட்டிவான விஷயங்களில் ரொம்ப சிக்கிறாங்க. அது எது உண்டாக்குது? உங்களுடைய திசாபுத்தியா அல்லது கோச்சாரமா? கோச்சாரம்னா அந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான தன்மைகளை தரப்போகுது அப்படின்றப்ப இந்த குரு பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட நிலை இருக்க போகுது? அப்போ அதுக்கு அடுத்த வயசில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது தேவையில்லையா அப்படின்னா, உங்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்காக பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம், அது ஒரு தவறு இல்லை. அடுத்தவங்கனாக்கா நம்மளுடைய ஃபேமிலிக்குள்ளே தானே பார்க்குறோம், நம்முடைய நண்பர்களை பார்க்குறோம், நம்மளுடைய உறவினர்களை பார்க்குறோம், அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அப்போ அவங்களுக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையுது, அல்லது எப்படிப்பட்ட மன வாழ்க்கையில் இருக்காங்க, எப்படிப்பட்ட பொருளாதார வாழ்க்கையில் இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். அதன் அடிப்படையில் துலா ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சாதக பாதக பலன்களை தாரமும் வாழ்வாதாரமும் அப்படின்ற டாப்பிக்கில் தரப்போகிறாரு அப்படின்னு பார்க்குறப்ப, தாரம்ன்றது ஏழாம் பாவம், வாழ்வாதாரம்ன்றது பத்தாம் பாவம். அது வந்து ஆறோட லிங்கானால் உங்களுடைய உத்தியோகத்தை சொல்லும், ஏழோட லிங்கானால் உங்களுடைய சுயதொழில் சார்ந்த விஷயங்களை சொல்லும். ஆனால் ரெண்டாம் இடம் பலமாக இருந்தால் தான். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் அந்த ஆண்டு உதயமாகுது, குரோதி ஆண்டு. அப்படின்றப்ப ராசிக்கு பத்து, பத்து குடைவன் யாருனாக்கா சந்திரன். சந்திரன் வந்து நான்காம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அதே நேரத்தில் இந்த ஆண்டு ராஜா அப்படின்றது செவ்வாய் தான். உங்கள் செவ்வாய் வந்து ரெண்டு ஏழு குடைவர் தான். அவர் ஆறாம் இடத்துல இருக்கார். அதுவும் ஆறாம் இடத்துல சனியின் சாரத்தில். அப்படின்றப்ப சனி யாருன்னாக்கா உங்கள் ராசிக்கு யோகாதிபதிய சனி தான். இப்போ கடந்த ஆண்டுன்றதை காட்டிலும் துளாராசி நேயர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மொரலஸ்ஸு இந்த குரு வந்து ஐந்தாம் இடத்துலேருந்து ஆரம்பித்ததுமே உங்களுக்கு சிக்கல் வந்துடும். சிக்கல் வந்துடுன்றது குரு முத யார் உங்களுக்கு? உங்களுக்கு குருன்றது பியூராக நெகட்டிவ். துலாத்துக்கு பியூராக நெகட்டிவான ஃபெல்லோ. எப்படி மேஷத்துக்கு வந்து புதன் வந்து பயங்கரமான சிக்கல் தரக்கூடியவரோ, அதே மாதிரி துலாத்துக்கு வந்து பயங்கரமான சிக்கல்னால் என்ன, மூணு ஆறு கூட எப்படி சுபராக இருந்தால் கூட அவர் பாவத்தன்மைகளை மட்டும்தான் அதிகமாக செய்வார். அதே மாதிரி ஒரு சுபர் தான், இயற்கை சுபர் குரு. சனி செய்கிற யோகத்தை கூட உங்களுக்கு குரு செய்ய மாட்டார். அப்படின்றப்போ ஏன்னா மூணு ஆறு கூடையவர். அதனால தான் எந்த தசாபுத்திகளில் நீங்கள் வெவ்வேறு தசாபுத்திகளில் கூட திசைகளில் கூட இந்த குரு புத்தி வந்துச்சுன்னா அல்லது குரு அந்தரம் வந்துச்சுனாக்கா அந்த காலகட்டத்தில் நீங்கள் கடுமையான பாதிப்புகளை சிக்குவீங்க. நீங்கள் அதாவது என்னென்னா, ஒன்று கேவலப்படுறதோ, அசிங்கப்படுறதோ, அவமானப்படுறதோ, அல்லது வேலையை விட்டு மாறுறதோ, அல்லது சுயதொழிலேருந்து வெளியே போகிறதோ, அல்லது இன்டர்னல், அதிகபட்சம் இன்டர்னல் லைஃப் தான் மிகப்பெரிய அளவில் சஃபர் ஆகும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல மூணு ஆறு கூடையவர் ஐந்தில் இருந்தாலும் புத்தி தடுமாற்றங்கள் நிறையா வந்துடும். ஆறாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு இருக்கும், ஆனால் உடல் ரீதியான உபாதைகள் இருக்கும். அப்போ அதெல்லாமே என்னென்னா நேர்பே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இருபத்தி ரெண்டுலேருந்து கடுமையான எவ்வளோ தான் குரு மறைஞ்சு மறைஞ்சு வந்தால் கூட அவர் வந்து நேராக லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னாக்கா, அவர் லாஸ்ட் இயர்னாக்கா அட் ப்ரெசென்ட் வரைக்குமே மே ஃபஸ்ட்டு வரைக்குமே அவர் ஏழாம் இடத்துல தான் இருக்கார். ஏழாம் இடத்துல இருந்தால் தொழில் சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான நஷ்டத்தையோ கஷ்டத்தையோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அவர் ஏன்னா அவர் வந்து கேது மற்றும் சுக்கிரனுடைய காலில் தான் நடப்பார். நான் கால்னாக்கா ஐ மீன் நட்சத்திர பாதங்களில் தான் பயணிப்பார். அப்படின்றப்ப கேதுன்றது அங்கே அஸ்வினி, அப்புறம் பரணின்றது ஒன்று எட்டு குடையவர் தான். அப்போது ஒன்று உங்கள் லக்னத்தை இயக்கம், எட்டாம் இடத்தை இயக்கும். லக்னத்தை இயக்கும் Guru அப்படின்னம்னாக்க ஐ மீன் அதாவது சுக்கிரன் பரணியில் வரப்போ லக்னம் ப்ளஸ் லக்னம்னாக்கா ஐ மீன் ராசி, துலா ராசி மற்றும் ஏழாம் இடம் அப்படின்றப்ப மூணுக்கும் உடையவர் வந்து ஏழாம் இடத்துல வந்தாலும் ராசியையோ எட்டாம் இடத்தை இயக்கிறப்ப கடுமையான மனப்பிரச்சனை, மன போராட்டம், இன்னும் சொல்லப்போனால் கணவன் மனைக்குள்ளே இருக்கக்கூடிய தாங்கொன்னா சொல்லன்னா துயரங்களை தான் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் வழி நஷ்டத்தையோ அல்லது எதிர்பார்த்த தன்மையில் ஜாபு கிடைக்காத தன்மையை தான் இருக்கும். இதெல்லாம் எவ்வளோதான் மாறி மாறி சொல்லலாம். நீங்கள் நல்லவர், வல்லவர், ரொம்ப திறமையானவர் அப்படி இப்படி எல்லாமே நீதி நேர்மை நியாயம் எல்லாமே சொல்லலாம். இந்த ஈரவங்காயம் ஒன்றுமே யூஸ் ஆகாது. ஏன்னா எப்பயுமே கிரகங்கள் என்ன பண்ணும், தன்னோட இயல்பு தன்மைகளை எந்த தன்மையிலையும் மாற்றிக்காது, எந்த நிலையிலையும் மாற்றிக்காது. நீங்கள் நல்லவனாக இருங்க, கெட்டவனாக இருங்க, ஆனால் உங்களுக்கு என்ன அமைப்பு இருக்கணுமோ அதுதான் அமையும். நம்ம என்ன வேணாலும் எந்த கோயிலுக்கு வேணாலும் எந்த பரிகாரம் வேணாலும் செய்யலாம். அதெல்லாம் சடங்கு சம்பிரதாயங்கள் நம்மளுடைய மனசை ஆற்றக்கூடிய தன்மைகள், ஆற்றக்கூடிய செயல்பாடுகள். ஏதோ கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், நமக்கு திருப்பி நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணாத, ஏன் ஏன் நீ இந்த மாதிரி பண்ண, ஏன் ஏன் இந்த மாதிரி சொன்ன, எந்த சாமியும் எனக்கு தேங்காய் வையி, எனக்கு தேங்காய் வாழைப்பழம் கொடு, எனக்கு பொங்க வையி, கடா வெட்டு, இதை மாதிரிலாம் சொன்னது கிடையாது. நம்ம ஆனால் நம்மளுடைய பிரியத்துக்கு அதை செஞ்சுட்டு நம்மளே அதை சாப்பிட்டு வந்துடுறோம், அல்லது அங்கே இருக்கிற பத்து பேர்த்துக்கு கொடுக்குறோம். யாரும் குப்பையில் போடுறது கிடையாது. குப்பையில் போட்டாலும் அது ஜீவராசிகள் தின்றதுன்னு வச்சுங்க. ஏதோ சம்திங் நம்மளுடைய அந்த டைம் வந்து ஏதோ இந்த கஷ்டத்துலேருந்து சரி இந்த ஒரு மார்க்கமாவது நமக்கு ஒரு ரெக்கவர் கொடுக்குமா அப்படின்றதான் யோசிக்கிறோம் நம்ம. அது நல்லதோ கெட்டதோ, பட் அந்த டைம் வந்து நம்மளுடைய மன ரீதியாக இருக்கிற அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உண்டான அமைப்பாக அந்த செயல்பாடுகள் இருக்குது. அதனால் அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டு போயிடுவோம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செய்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் செஞ்சால் சரியாயிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் அது ஓரளவுக்கு பாசிட்டிவான எண்ணங்கள் தானே. எப்பவுமே எண்ணம் போல் தான் வாழ்க்கை அமையும். அதாவது எதை நீ எண்ணுகின்றாயோ அதுவாய் மாறுகிறாய், எதை உண்ணுகின்றாயோ அதுவாய் ஆகிறாய். இதான் தத்துவம். நம்ம எதை சாப்பிட்றோமோ அதோட குணங்கள் நமக்கு வந்துடும். அதே மாதிரி எதை நினைக்கிறோமோ அதோட தன்மையில் நம்மளுடைய வாழ்வியல் தன்மை வந்துடும். அதுபோல் என்னென்னாக்கா நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு சந்தோஷமான விஷயங்களில் நீங்கள் எவ்வளோ தான் வறுமையில் கொடுமையில் கஷ்டத்தில் இருந்தால் கூட ஒரு மூணு மணி நேரம் ஒரு காமெடி படத்தை போய் பார்த்தீங்க, அல்லது ஓடிடியில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு சந்தோஷமாக அந்த இடத்துல துக்கம் வராது, அந்த இடத்துல சிரிப்பு தான் வரும் உங்களுக்கு. அந்த ஏன் துக்கம் உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சா, சிரிப்பு வந்துருச்சா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதை மறந்துருக்கீங்க, அவ்வளோதான். அதுபோல் சில விஷயங்கள் என்னன்னாக்கா நீங்கள் அந்த நேரத்தில் உங்களுடைய சிந்தையில் மறக்கடிக்கப்பட்ட விஷயமா மாறும். அப்போ இதுலேருந்து நிரந்தரமான தன்மைகள்ன்றது ஒன்று இருக்கும். அந்த தேட்டர்லேருந்து வெளியே வந்ததும், அதே மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்லேருந்து வெளியே வந்ததும், ஒரு கோயிலேருந்து வெளியே வந்ததும் உங்களுடைய பழைய அழுக்கு அப்படியே மனசில் ஒட்டிக்கும் அப்பிக்கும். அப்போ என்ன பண்ணும், அதே தான் உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ தான் அதனால தான் என்னென்னா தியானம் பண்ணு, யோகா பண்ணு அப்படின்னா என்னென்னா நீங்கள் மனப்பக்குவம் அடையிறதுக்கு முன்னான வழிமுறைகள் தான் அதெல்லாம். அதெல்லாம் செய்கிற பட்சத்தில் ஒரு நம்ம அதை ஒரு அந்த செயலையோ அந்த செயல்பாடையோ நம்ம சாதாரணமாக பார்க்க முடியும். அதோட வீரியத்தன்மையை நம்ம சாதாரணமாக இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி ஒரு கெஸ்ஸிங் பண்ண முடியும். நம்ம வந்து மனோபலம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நமக்கு எந்த குறைபாடும் சரி, எந்த துயரமும் சரி, நமக்கு ச துயரமும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது.
ஏன்னா நாம் தான் நம்முடைய லைஃப்பை வாழ போகிறோம். நம்முடைய லைஃப்பை இன்னொருத்தர் வாழ போகிறது கிடையாது. இன்னொருத்தர் வேணால் பங்கு போட்டுக்கலாம். பங்குனாக்க ஐ மீன் அவருடைய லைஃப்பில் நம்ம கொஞ்சம் பங்கும், நம்மளோட லைஃப்பில் அவர் கொஞ்சம் இடமும் தரலாம் ஒழிய, என்னோடய லைஃப்பை நீயே வாழ்ந்துக்க அல்லது உன்னோட லைஃப்பை நானே வாழ்ந்துக்கிறேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்கவுங்க சாப்பாட்டுக்கு அவங்கவுங்க பசிக்கு அவங்கவுங்க சாப்பிட்றது தான். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் சாப்பிட போகிறீங்க. பிடிக்கலையும் அதை நெக்லெக்ட் பண்ணிட்டு போடுவாங்க. பட் உங்களுடைய பேருக்கு அது பிடிக்கும், அதை சாப்பிடுவாங்க. அது உங்களுக்கு அருவருப்பாக இருக்கும், அதை சாப்பிட மாட்டீங்க. அதனால் என்னன்னாக்கா அது தப்பு செய்கிறாங்க, நீங்கள் தப்பு செய்கிறீங்க, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது என்னன்னாக்கா அவங்கவுங்க தன்மையில் இருக்கிறது பெஸ்ட்டு. அடுத்தவங்க என்னை இன்சிஸ்ட் பண்ணிட்டாங்க, அடுத்தவங்க இது என்னென்னா இதுதான் துலா ராசிகளுக்கு மிகப்பெரிய அளவில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கான்ஃப்ளிக்ட் காரணமே என்னென்னா இந்த Guru தான். Guru நேராக ஏழாம் இடம், அது இயங்கின தன்மையும் பார்த்தீங்கன்னாக்கா இல்லை, மொதல் வந்து ராசியில் கேது இருந்தார், இப்போ அட் ப்ரெசன்ட் பன்னெண்டில் இருக்கார். அப்போ ஆறாம் பாவாதிபதி ஏழுலேருந்து பன்னெண்டாம் இடம்னாக்கா அவரை விட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான். அதிகபட்சம் டைவர்ஸோ அல்லது ஆர்டிஃபிஷியலான பிரிவோ அல்லது செப்பரேஷனோ அல்லது டைவர்ஸே ஆகாமல் ஒரே வீட்டில் இருப்பாங்க, தனித்தனியாக இருப்பாங்க, ஒரே தன்மையில் இருப்பாங்க, பேசாமல் இருப்பாங்க. அதிகபட்சம் பிரிஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு ஏதோ ஒரு ரீசன், உப்பு சப்பு இல்லாத காரணத்துக்கெல்லாம் அவங்க போய் தனியாக இருக்கிறதோ அல்லது அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு சொல்லிட்டு அவங்க என்னென்னமோ செய்கிறதுக்கான வாய்ப்புகள். என்னென்னாக்கா ஐ மீன் அது வந்து ஒவ்வுமா ஒவ்வாதா வாழ்க்கையில் பயணிக்கணுமே கூட அதெல்லாமே யோசிக்கிறதே கிடையாது. அதை என்னன்னாக்கா பழி வாங்குற தன்மை அல்லது ஷேடிஸ்ட் தன்மை அல்லது அடுத்தவங்களை வந்து ஏ ஏதாவது இந்த இடத்துல லைஃப் வேறு, நமக்கு ஈக்குவலு, நம்மளுடைய பார்ட்டு அப்படின்றதெல்லாம் யோ தாண்டி பழி வாங்குற தன்மை, பழி வாங்கும் படலாம் அல்லது அவங்க என்ன மாதிரியான தன்மையில் வாழ்ந்தாலும் அதை வாழ்கிறாங்கனாக்கா அதுக்கு வந்து பார்த்து ரசிக்கிறது, அல்லது நமக்கு இவ்வளோ தூரம் அவங்க தர்றாங்க கஷ்டம் தர்றாங்கன்னு சொல்லிவிட்டு அதை பற்றி புலம்புறது, இதுதான் ஓடும். ஒன்று அவங்க கஷ்டத்தை பார்த்து நம்ம ரசிக்கிறதா இருக்கும், அல்லது நம்ம கஷ்டத்தை பார்த்து அவங்க வந்து அதாவது புலம்புறதா இருக்கும். இதுதான் நடந்துகிட்டு இருக்கும். அதை அப்படியே நம்ம அக்செப்ட் பண்ணிவிட்டு இது எவ்வளோ நாளைக்கு எந்த கோள் எந்த கோளுமே என்னென்னா திசைநாதனுடைய தன்மையில் முழுமையாக இயங்காத அதோட திசை காலம் முழுவதுமே. ஒரு குருதசை இருக்குன்னா குருதசை ஒரு பதினாறு ஆண்டுகள் இருக்குது, உங்களுக்கு நெகட்டிவ் தான். பதினாறு ஆண்டுகளும் நீங்கள் பிச்சை எடுத்து தான் திங்க போகிறீங்க அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. குருதசையில் Guru புத்தி, அதுக்கப்புறம் வரக்கூடியது மிகப்பெரிய யோகமான புத்திகள் வருதுல்ல. அடுத்து Sani வருது, புதன் வருது. அது வந்து என்ன இந்தந்த இடங்கள்ல இருக்குது. Sani யோகாதிபதி, புதன் பாக்கியாதிபதி, இந்த மாதிரி தன்மையில் வர வர அப்புறம் சுக்கிரன் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி அவர் தான். சுக்கிரன் ஒன்று எட்டு கூடையவர். அப்போ வந்து உடல் நலம் தொடர்புடைய அல்லது இதெல்லாம் என்னென்னாக்க நெகட்டிவான விஷயங்கள்ல அந்த இடத்துல வீர்கொண்டலாம் கடனா அதுலேருந்து, அதாவது ஒரே கார்னர் ஒரே டைப் ஒரே தன்மையில் நம்ம சிந்திக்காமல் அதே நேரத்தில் இவரோட ரோலு எனக்கு நெகட்டிவாக இருக்குது, இவருடைய ப்ளே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இவரோட ப்ளே என்னால் ஜீர்ணிக்க முடியல, இவங்களோட இந்த இவங்க வந்து எனக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே தாம்பத்திய வாழ்க்கைக்குள்ளே மிகப்பெரிய முரண்பாடு வர்றதுக்கான காரணமாக இவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது அப்படின்னம்னா, இது எல்லாம் எவ்வளோ நாளைக்கு அப்படின்றத நம்ம யோசிக்கணுமோ ஒழிய, ஜஸ்ட்டு அந்த குருவோட இப்போ அட் அட் ப்ரெசன்ட் உங்களுடைய திசையும் உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுடைய திசை நடந்து இப்போ குருவும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப தான் இந்த மாதிரி அதிகமான பாதிப்புகளுக்கு உள்ளாகிறது. மற்றவனுக்கெல்லாம் விரல் போயிருக்கும், விரல் போகிறத விட நகம் போயிருக்கும், சிலவனுக்கு விரல் ஒரு இன்ச்சு போயிருக்கும், அல்லது மூணு இன்ச்சு போயிருக்கும், கை போயிருக்கும். ஆனால் உயிர் போகிறோமா? போகாது. அப்போ அதுக்குள்ளே என்னன்னாக்கா அடுத்து மாற்றங்கள் நடந்துடும். அப்போ இந்த இடத்துல குரு உங்களுக்கு யோகமே என்னன்னாக்கா இப்போ வந்து அப்படியே ஏழுலேருந்து அவர் சுவிட்ச் ஓவர் ஆகிறாரு எட்டுக்கு. எட்டுக்கு சுவிட்ச் ஓவர் ஆகணுன்னாலும் அவர் எந்தெந்த ஸ்டாருக்குள்ளே அவர் ப்ளே பண்ண போகிறாருன்னு பார்த்தா உங்களுடைய லாபாதிபதினு சூரியனுடைய ஸ்டார் ப்ளஸ்ஸு கர்மாதிபதினு சொல்லக்கூடிய ரோஹிணி சந்திரனுடைய ஸ்டார், அப்புறமா உங்களுடைய ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதாவது தன க தனாதிபதி ப்ளஸ்ஸு கலத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து அட் ப்ரெசன்ட் ஆறாம் இடத்துல தான் இருக்கார். இப்போ ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஆறில் போனாலே விவாகரத்து சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுக்கள், அல்லது வாயிலையாவது, ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஆறில் போகிறப்ப அந்த சண்டை சச்சரவுகளே டைவர்ஸ் பண்ணிடுறேன், பிரிஞ்சு போயிடுறேன், செப்பரேஷன், அதாவது பொய்த்தொலை சனியனை அவனே இவனு அப்படி வந்துடும். அப்போ என்னன்னாக்கா இதுலேருந்து நம்ம எவ்வளோ கவலை உங்களுக்கு இந்த இடத்துல நான்கில் இருக்கிற செவ்வாய் இது வந்து உங்களுடைய தாயாரையோ அல்லது தாய்க்கு இணையாக இருக்கவங்களையோ அனுசரித்து வாழ்கிறதுக்கான வாய்ப்போ அவங்களுடைய அட்வைஸை கேட்கறதுக்கான வாய்ப்போ இருக்கும். இன்னொன்று என்னென்னா இதிலே இடத்துல ஐந்தாம் இடத்துல சனி இருக்கார். அப்போ நீங்கள் நினைக்கிறது எல்லாமே ராங்காக போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அஞ்சில் ஆட்சி பெற்ற சனி தான். ஆனால் ஆட்சி பெற்ற சனியாக இருந்தாலும் அவர் யாரோட சாரத்தில் இருக்கார் அப்படின்றப்ப பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குருவோட சாரத்தில் இருக்கார். குரு ஆல்ரெடி உங்களுக்கு நெகட்டிவான, அப்போ சிந்தனை குழப்பங்களே அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குரு எட்டுக்கு மறைஞ்சால் கூட சனி வந்து இப்போ எட்டில் இருக்கிற குருவோட சாரத்தில் தான் ட்ராவல் பண்ண போகிறாரு. அப்போ உங்களுக்கு என்னென்னா இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருங்க. நாளில் எதெல்லாம் சந்தோஷமாக இருக்கோ அதை மட்டுமே நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சோகத்தையோ துக்கத்தையோ துயரத்தையோ நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. அது அதிகபட்சம் நிலைச்சிருக்காதுல்ல. எந்த ஒரு விஷயமும் சந்தோஷமும் நிலைக்காது, சோ துக்கமும் நிலைக்காது. நம்ம என்ன பண்ணுறோம், சந்தோஷத்தை சாதாரணமாக எடுத்துக்கிறோம், சிரிச்சுட்டு விட்டுறோம் அவ்வளோட. ஆனால் துக்கத்தை தான் சும்மா ஆள் மனசில் போட்டு பதிய வச்சுக்கிறோம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, ஒரு மனுஷன் நமக்கு நல்லது செஞ்சதை விட அவன் கெட்ட செஞ்சதை தான் பத்து முறை சொல்லி காட்டுவோம் நம்ம. அந்த மாதிரி தன்மையில் இருப்போம். எப்பயோ அதுக்கு பத்து நூறு வாட்டி அவர் நல்லா செஞ்சுருப்பார். ஆனால் அந்த ரெண்டு வாட்டி நமக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கலாம், நமக்கு வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவ் நெகட்டிவ் அவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ சம்திங் செஞ்சுருக்கலாம். அது என்ன பண்ணணுன்னாக்கா நமக்கு அப்படியே அதாவது இதை பண்ணிட்டார், இதை பண்ணிட்டார், இதை பண்ணிட்டார், எனக்கு துரோகம் பண்ணிட்டார், எனக்கு பிரச்சனை கொடுத்துட்டார், எனக்கு அவளை கொண்டாந்து இழுத்துட்டு வந்து என் லைஃப்பில் கூறு போட்டார், இப்படியே அந்தந்த டைமிங்கில் ஏதாவது ஒன்று சின்ன சின்னதாக நடக்குங்க. ஒரு இன்ஃபேக்சுவேஷன் வருதோ அதை பார்த்துட்டு இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறீங்க, அவர் இப்படி திரும்பி பார்த்துட்டார், அங்கே ஒரு பொண்ணு போகுது, உடனே பார்த்ததும் நான் இருக்கிறப்ப அவளை பார்த்துட்டார், இது ஒரு டிஸ்பியூட்டு.
அதாவது இதெல்லாம் என்ன ஒரு மண்ணுக்கும் யூஸ் ஆகாது. பார்க்குறதுனால ஒன்றும் தேஞ்சு போயிடாது கண்ணு, புரியுங்களா? உங்கள் மேலே இருக்கிற அன்பு தேஞ்சு போயிடாது. ஆனால் அது மனசுக்குள்ளேயும் உங்களுக்கு வேணும்னு எப்போ ஒரு செயல் வந்து உங்களை கார்னர் பண்ணி உங்களுக்கு ரொம்ப டேமேஜ் பண்ணி உங்கள் லைஃப் லைஃபே காலி பண்ணணும்னு நினச்சி ப்ரீ பிளான் பண்ணாருன்னா தான் அது எப்பயுமே ஒரு விஷயம் வந்து நமக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி. சும்மா அதெல்லாமே இன்சிஸ் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல போனால் நம்ம வாயாலே ஓட்ட வாய் கிட்டத்தட்ட என்னன்னாக்கா உங்களுக்கு ரெண்டு கூட யார்? செவ்வாய். ஏழாம் அதிபதி யார்? செவ்வாய். அவர் ஆறுலேருந்து. இதில் என்ன நடக்கும்னா, ஒரு நியூ கப்பலாக இருப்பீங்க, மேரேஜ் ஆகி இருப்பீங்க. மேரேஜ் ஆனது என்னன்னாக்கா போட்டு வாங்குவாங்க சிலர்லாம். எப்படி உங்களை திருமணத்துக்கு முன்னாடி யாரும் உங்களை பார்த்துருக்கீங்களா, நீங்கள் பழகிருக்கீங்களா, பேச இன்றைக்கி பார்க்காம பழகாமல் எந்த ஒரு ஜீவராசியும் இருக்காது. கல்யாணம் நம்ம மனுஷனாக இருக்கனாலும் கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்துகிறோம். விலங்குகள்லாம் எந்த கல்யாணமும் பண்ணிக்கிறதில்ல. அது அது அப்பப்போ அதுக்கு தேவையான இனப்பெருக்கத்துக்கு தன்மையாக்கி அது அது வந்து தன்னோட இயல்பான தன்மையில் இருக்குது. நம்ம பார்க்குறதுனாலையோ பழகிறதுனாலையோ பேசுகிறதுனாலையோ காதலிக்கிறதுனால இதெல்லாம் என்ன ஆகுனாக்கா ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி இருந்துட்டு அவங்க வந்து தான் பரிசுத்தமான தன்மையில் இருந்த தன்மை இருக்கிற நபர் மாதிரியும், நீங்கள் வந்து அந்த மாதிரி திருமணத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் இருந்திருக்கீங்க இப்படியெல்லாம் இருந்திருக்கீங்க உங்கள் வாயாலே போட்டு உங்கள்கிட்ட வந்து மேட்ரை வாங்கி அதுக்கப்புறம் அதே வச்சு வாழ்நாள் ஃபுல்லாக வச்சு குத்துறது தான் அதோட வேலை. அப்படின்றப்ப உங்களுக்கு என்னென்னா இதெல்லாம் இதுவும் கடந்து போகும், எதுவும் நிரந்தரம் அல்ல அப்படின்னு நினச்சி போட வாழ்ந்தோம்னா தான் இனி வரும் காலமாக அது சந்தோஷமான காலமாக இருக்கட்டும், கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். நம்ம மென்னதையே நம்ம இன்னும் மென்னுக்கிட்டே இருக்கிறது, அது எப்பயோ ஜீரணமாகி எப்பயோ அது வெளியே கழிவு பொருளாம் போயிருக்கும். ஆனால் அந்த மென்னதை நினச்சிக்கிட்டு இருக்கிறது. அப்போ என்ன ஆகும்னாக்க பல்லும் தேஞ்சு போயிடும், அதுலேருந்து உமிழ்நீர் வர்றதும் நின்று போயிடும். அதாவது அப்போ என்னாக்க அது வாழ்க்கையில் பிடிப்பல்லாத தன்மையில் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளை போயிடும். அது வாழ்க்கையா? அது இருக்கிற காலம் கொஞ்ச காலம், அது நிகழ்காலம் இருக்கிறது செகண்டில் தான் இருக்குது. ஒவ்வொரு செகண்டும் நிகழ்காலமாக இருக்கிறப்ப நிகழ்காலன்றது ஒரு செகண்டாக தான் இருக்குது. அந்த செகண்டை நீங்கள் நல்லா அழகாக நீங்கள் அனுபவித்து வாழ்ந்தீங்கனாலே ஃப்யூச்சர் ப்ரெசன்ட் எல்லாமே நல்லா சந்தோஷமாக இருக்கும். பழசை நினச்சிக்கிட்டே இருக்கிறதும் எதிர்காலத்துக்காக நம்ம இப்போவே நம்ம வந்து பெருசாக கற்பனை கட காண்றதும் பைத்தியக்காரத்தனம். அப்படின்றப்ப இருக்கிற நிகழ்காலத்தை மட்டும் நிஜமாக பாருங்கள், அது நிச்சயமாக எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது தான், மாறாது எதுவுமே கிடையாது. அப்படின்றப்ப இந்த காலன்றது உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கிற சந்திரன், அதே மாதிரி ஆறாம் இடத்துல இருக்கிற புதன், யார்? பாக்கியாதிபதி புதன் இருக்கார், ராகு இருக்கார், செவ்வாய் இருக்கார். மூன்று பேருமே வேலையில் கண்டிப்பான பெரிய மாற்றங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு உயர்கல்விக்கான அல்லது உயர் தேர்வுக்கு ஏதாவது சம் ப்ரொமோஷனுக்காக அல்லது நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கான இது மாதிரி ஏதாவது செஞ்சீங்கன்னாக்கா அது சர்வைவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜாபில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுயதொழில் பண்ணுறவங்க மட்டும் இப்போ அட் ப்ரெசன்ட் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு புதுசாக பிளான் பண்ணாதீங்க. ஏன்னாக்கா உங்களை ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறாரு, அதுவும் சனிசாரம் பெற்றிருக்காரு. அப்படின்றப்ப அதில் ஒரு சின்னதாக கடன் வாங்குறதுக்கோ சின்னதாக ஒரு நஷ்டம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது அந்த தொழிலேருந்து போனதுமே வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த நேரத்தில் தொடுறப்ப உடனே தொட்டதும் அது நஷ்டமாகி வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அதை விட்டுருங்க. ஏன்னா லக்னாதிபதி அப்படின்றது பத்தாம் இடத்துல தான் உங்களுக்கு உதயமாகுது. அப்படின்றப்ப இந்த ஆண்டுன்றது வேலையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை பார்க்க முடியும். சுயதொழில் சார்ந்தவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அனுபவம். இன்னும் பூமி சார்ந்த அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விவசாயம் தொடர்புடைய விஷயங்கள்லேருந்து பெரிய அளவில் நீங்கள் சக்ஸஸ் ஆக போகிறீங்க. எனக்கு நீர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் இருக்கவங்க வந்து மிகப்பெரிய அளவு வெற்றி அடைய போகிறீங்க. அதனால் இந்த பூமி சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் நீர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் உணவுப் பொருட்கள் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஏற்றம் தரும். ஆனால் ஒரு இரண்டு மாதங்கள் செவ்வாய் மட்டும் அப்படியே சுவிட்ச் ஓவர் பண்ணி ஏழாம் இடத்துக்கு வந்ததும் நீங்கள் தூள் கலப்புங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எனக்கு அந்த இடத்துல கேது சுக்கிரன் தான் இருக்கார் நட்சத்திரம். அதுக்கப்புறம் சூரியன் நட்சத்திரம் வந்ததுமே அது அதிகபட்சம் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ளவே எனக்கு அவர் வந்து எடுத்துக்கிறது நான் எண்பத்தெட்டு நாள் தொண்ணூறு நாளுக்குள்ளே வந்துடுவார். அப்படின்றப்ப இந்த சுக்கிரன், அதாவது அந்த சுக்கிரன் கடந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் செவ்வாய் வந்ததுமே அட் ப்ரெசன்ட் அந்த டைம் வந்து உங்களுக்கு மே ஃபஸ்ட்டு அப்படின்றது Guru எட்டுக்கு போயிடுறாரு. எட்டில் போனாலும் உங்களுக்கு திடீர் யோகங்களை தான் தர்றாரு. ஏன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய் சாரத்தில் தொழில் மாற்றங்கள் பெரிய அளவில் இருக்கும். கணவன் மனைவி பிரிந்த தம்பதிகள் கூட இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆல்ரெடி டிவோர்ஸியாக இருக்கேன் நான் அப்படின்னம்னாக்கா அது புதிய திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அந்த கம்யூனிகேஷன் லிங்க் கிடைக்கும். ஏன்னா ரெண்டு ஏழு கூடையவர் ஒன்பதாம் பாவாதிபதியோடு சேர்ந்து ஆறலாம் ஆறாம் இடத்துல இருக்கார். அந்த அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் சடனாக நடக்கும், அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும். ஏதோ வருவாங்க, வரன்னு பார்ப்பாங்க, உடனே டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகிடும். அப்புறம் காலம் கடந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸில் இருந்தீங்கன்னாக்கா அதெல்லாம் உடனே கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். திருமணம்ன்றது இந்த டைம் ஆஃப் பீரியட், அதாவது ஃப்ரெஷ் மேரேஜ்ன்றது இந்த டைம் பீயிங் கொஞ்சம் பண்ணாதீங்க. ஏன்னாக்கா ஏழு கூட ஆறில் இருக்கப்ப பிரச்சனைகள் டிஸ்பியூட்டு இருக்கும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுக்கு. அதனால் ரெண்டு ஏழு கூடைய செவ்வாய் தான் உங்களுடைய தீர்மானம் பண்ணக்கூடியது வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையை பற்றி. அப்படின்றப்ப அவர் ஆறில் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம், ஆனால் எதையுமே நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் சைலண்ட்டாக இருந்தாலே போதும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் கொஞ்சம் ஃபோர்ஸாக பேச வச்சிருது உங்களை. அதனாலே உறவுகளுக்குள்ள சண்டை சச்சரவுகளை உருவாக்கிறது. அவர் சொ அப்புறம் அந்த பிரச்சனை கூட நின்று போயிடுது, ஆனால் சொன்ன வார்த்தை நின்று போயிடுது. அந்த இடத்துல மனசில் நிற்கிது, அது அதுவே உங்களை லைஃப்பை காயப்படுத்துது. அதனால் நீங்கள் வந்து இந்த இடத்துல குரோதி ஆண்டுன்றது வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வித்தியாசமான தன்மையில் கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஒரு மறும மறுமலர்ச்சி தரக்கூடிய ஒரு வாழ்க்கை தன்மையை தரக்கூடிய ஆண்டாக மலரப்போகுது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேற்கொண்டு குருவை பற்றி இந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை இன்னும் வரையறுக்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக போடுங்க. அதுக்குண்டான காணொலிகளை நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னம்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிவிடுங்க. அந்த கேள்வியை பதிவிடுங்க, அதுக்கு பதில் நான் பதிவிடுறேன். அது அன்னியில் உங்களுடைய ஜாதகத்தை ரிசர்ச் பண்ணணும், உங்களுக்கான கேள்விகள் இருக்குது, அந்த கேள்வியில் பதில் தெரியணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜாக சென்ட் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ணாதீங்க, கால் பண்ணால் எடுக்கிறதுக்கான ஆள்கள் கிடையாது.
நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணதும் அதை நான் வந்து ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். அதில் என்னென்ன சொல்கிறோமோ, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்களோ அது வந்து கடைபிடிக்கும் பட்சத்தில் உங்களுக்கான தீர்வுகள் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில், உங்களுடைய தசாப்தியின் அடிப்படையில் என்ன மாதிரியான தன்மைகளில் நீங்கள் அந்த பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து எப்போ வெளியே வருவீங்க அப்படின்றது தீர்வுகளை நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.